எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் மணத்தக்காளி கீரை கூட்டுன்னு சொல்லலாம், இல்லை பொரியல்னு கூட சொல்லலாம். மசாலா போடாமல் சுவையான மணத்தக்காளி கூட்டு செய்வது எப்படி, அது மட்டும் இல்லாமல் இதனுடைய நன்மைகள் என்னென்ன அனைத்தும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் வீட்டில் கூட செஞ்சு பார்க்கலாம், சுவையாகவும் இருக்கும், மசாலாவே தேவையில்லை. அதற்கு முதல்ல என்ன தேவைன்னா, முதல்ல வந்து மணத்தக்காளி கீரையை வந்து நம்ம பறிக்கணும். இது பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு முன்னாடியே வந்து ஒரு கார்டன் மாதிரி போட்டிருக்கோம். அதில் தான் மணத்தக்காளி செடி நட்டு வச்சுருக்கோம். இது வந்து நம்ம அறுக்க அறுக்க வந்து வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். நாங்கள் போன வாரம் தான் ஒரு டைம் வந்து செஞ்சோம். மறுபடியும் பாருங்கள், ஒரு வாரத்தில் மறுபடியும் இவ்வளோ கீரை வந்துருச்சு. இந்த கீரையை வந்து நம்ம வந்து பறித்து கொள்ளணும். நீங்கள் கூட வந்து உங்கள் வீட்டுக்கு முன்னாடி பூச்செடிகள், அழகான பூச்செடிகள் வச்சுருப்பீங்க. அதுக்கு நடு சென்டரில் இந்த மாதிரி ஒரு செடி ஒன்று நட்டு வச்சிங்கன்னா, ரெண்டு செடி நட்டால் போதும். நீங்கள் வீட்டுக்கு தேவையான வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து மணத்தக்காளி கீரை பொரியலோ குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம். இது பாருங்கன்னா, ஒரு செடி வீட்டுக்கு முன்னாடி நட்டிருக்கேன். வீட்டு சைடில் 2-3 செடி நட்டிருக்கேன். இது வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற செடியிலேருந்து தான் அறுக்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி வந்து நீங்கள் வீட்டுக்கு முன்னாடியோ இல்லை சைட்லேயோ நீங்கள் வந்து இந்த மாதிரி செடியை வச்சுக்கொள்ளலாம். இது வந்து ஒரு தடவை வச்சுட்டா வந்து அறுக்க அறுக்க மறுபடியும் வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். இந்த கீரை சாப்பிடுவதால் நமக்கு என்னென்ன பலன்கள் தருகிறது அது பற்றி முதலில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து எப்படி சமைப்பது அதுவும் பார்க்கலாம். முதலில் வந்து இதனுடைய நன்மைகளை பார்த்து கொள்ளலாம். மணத்தக்காளி கீரை சாப்பிடுவதால் செரிமான பிரச்சனைகள் தீரும். மலச்சிக்கல் போக்குவதற்கும் குடல் இயக்கங்களை மேம்படுத்துவதற்கும் வயிற்றுக் கோளாறுகளை போக்குவதற்கும் மிகவும் இது உதவும். வயிற்றில் ஏற்படும் புண்களை ஆற்றக்கூடியது இந்த மணத்தக்காளி கீரை. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா, மணத்தக்காளி கீரையில் உள்ள சில உயர் சக்தி கலவைகள் அவற்றின் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளுக்கு பங்களிக்கக்கூடும். இந்த கீரையில் வந்து சில நேரங்களில் உடலில் ஏற்படும் வீக்கத்தையும் குறைக்கும். அலர்ஜி நிலைகளுடன் தொடர்புடைய அறிகுறிகளை போக்கவும் மிகவும் சிறந்த கீரை இது. மணத்தக்காளி கீரை பொடியில் வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் சி அதிகமாக இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தவும் தொற்றுகள் மற்றும் நோய்களிலிருந்து பாதுகாக்கவும் மிகவும் உதவுகிறது. மணத்தக்காளி கீரையில் உள்ள வைட்டமின் ஏ சத்து கண் ஆரோக்கியத்திற்கும் பார்வையை பராமரிக்கவும் கண்ணில் ஏற்படும் நோய்களை பாதுகாக்கவும் மிகவும் உதவுகிறது. இந்த கீரையில் பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இது முகப்பரு மற்றும் அரிக்கும் தோல் அலர்ஜி உள்ளிட்ட தோல் நோய் தொற்றுகளை தடுக்கவும்
எந்த ஃப்ரெண்ட்?
தோல் அமைப்பு மற்றும் நிறத்தை
யார் உன் ஃப்ரெண்டுன்னு கேட்குறாரு?
பிருந்தா.
மேம்படுத்தவும் மிகவும் உதவுகிறது.
கொல்லிக்கா.
இந்த கீரை சாப்பிடுவதால் வாயில் ஏற்படும் புண்கள் இல்லை
அவளுக்கு
போயிட்டலா?
ஏற்கனவே இருக்கும் புண்கள் வராமல் தடுக்கும். புண்கள் இருந்தால் அது ஆறிவிடும். இந்த கீரையை நம்ம எப்படி செய்யலாம், இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, அதுவும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள்.
நான் நில்லு, கொஞ்சம் பிடிச்சிட்றேன். நல்லாலாம் எனக்குலாம் தெரியாது.
மணத்தக்காளி கீரை போதுமான அளவு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கடுகு, அப்புறம் நறுக்கிய சிறு வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம்.
உன்னால மூஞ்சி மேலே தான் உட்காந்துருக்கணும்.
அதுமாதிரி தேங்காய் துருவியது, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இது பாருங்கள், நம்ம அறுத்தாச்சு. இப்போ இது வந்து நல்லா குடிக்கிற தண்ணியில் தான் வந்து வாஷ் பண்ணணும். நான் பாருங்கள் ஆர்ஓ தண்ணி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆர்ஓ தண்ணியில் நல்லா ஊற்றி நல்லா நன்றாக நல்லா கழுவிக்கணும். ஏன்னா அதில் மண் தூசி எதனா இருக்கும், அதனால் வந்து சுத்தமாக கழுவிக்கணும். கீரையை பாருங்கள், நம்ம சிறு சிறு துண்டுகளாக வந்து இது வந்து ஃபஸ்ட் நம்ம வெட்டி கொள்ளணும். இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கழுவிட்டு வெட்டினாலும் சரி, இல்லை நீங்கள் வெட்டிட்ட பிறகும் கழுவிக்கலாம். இது மாதிரி சிறு சிறு துண்டுகளாக வெட்டிக்கணும். சிறு சிறியதாக நறுக்கிய பிறகு மறுபடியும் வந்து தண்ணியில் ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். கழுவி ஒரு பாத்திரத்தில் வைத்து கொள்ளலாம். வெங்காயத்தை வந்து சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி கொள்ளலாம். அடுப்பில் ஒரு கடாயை வைத்துக்கொண்டு அதில் வந்து சிறிதளவு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி அது வந்து சூடேற்றி கொள்ளலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கடுகு கொஞ்சம் சேர்த்து கொள்ளலாம். தேவையான அளவு கடுகு போட்டுக்குங்க. அது கடுகு வந்து பாருங்கள் பொரிக்க ஆரம்பிக்கும். பொரிக்குது பாருங்கள். நல்லா பொரிஞ்ச பிறகு பார்த்திங்கனாக்கா நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதோட சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு காஞ்ச மிளகா, வர மிளகான்னு சொல்லுவீங்க, ஒரு 4-5 மிளகா வந்து கிள்ளி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நறுக்கிய வெங்காயத்தை அதில் போட்டுக்கலாம். இது பாருங்க, நம்ம என்ன போட்டிருக்கோம், எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கோம். வர மிளகா வந்து 4-5 மிளகா கிள்ளி போட்டிருக்கோம். உப்பு வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டிருக்கோம், நறுக்கிய வெங்காயம், சிறு வெங்காயம் இருந்தாலும் சரி பெரிய வெங்காயம் ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். இதை நல்லா வணக்கி கொள்ளலாம். இதில் பாருங்கள், மசாலா எதுவுமே நம்ம போடலை. இதில் வந்து நம்ம அந்த கழுவிய அந்த மணத்தக்காளி கீரையை அதில் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். பாருங்கள், கீரை பார்க்குறதுக்கு எவ்வளோ அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அங்கே பாருங்கள், கடாயே ஃபுல்லாக நிறைஞ்சிடுச்சு. ஆனால் இது வணக்கினா பார்த்துங்க, ஒரு கிளாஸில் ஒரு கப் அளவுக்கு தான் வரும். அந்த அளவுக்கு வணங்கிடும். கீரை இப்படி வணக்கும் போதே ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். அந்த வாசனை வீடியோ பார்க்குற உங்களுக்கு வராது, யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வரும். வாய்ப்புண், வயிற்றுப்புண், மலச்சிக்கல் போன்ற அனைத்துக்கும் நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய இந்த கீரை தான் இப்போ வந்து மசாலா இல்லாமல் செஞ்சிட்ருக்கோம். இப்போ நல்லா வணங்கணும். நல்லா வணக்கணும். ஒரு குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது அதில் வேக விடணும்.
இந்த கீரை வந்து வெறும் வயிற்றில் சாப்பிடுவதால் இன்னும் நல்ல பலன்கள் கிடைக்கும். கண் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் சிறந்தது. எந்த ஒரு கீரையுமே வந்து வெறும் வயிற்றில் சாப்பிடுவது நல்ல பலன்கள் தரும். இது பாருங்கள், ஒரு சுண்டி வந்துடுச்சு. மேக்ஸிமம் ஓரளவுக்கு வந்து சுண்டி வந்துடுச்சு. இன்னும் நல்லா சுண்டணுங்க. பாருங்கள், வந்து தண்ணி பாருங்கள் வந்திருக்கு. இன்னும் நல்லா சுண்டுற அளவுக்கு இன்னும் கொஞ்சம் வேக வைக்கணும். இது பாருங்கள் எவ்வளோ கீரை இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஒரு கிளாஸில் 2 கப் அளவுக்கு தான் வந்துருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் வேக வைக்கணும். அது மேலே ஒரு தட்டம் போட்டு இந்த மாதிரி மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா ஆவியில் இன்னும் கொஞ்ச நேரம் வேகும். பாரு, கொஞ்ச நேரம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இன்னும் நல்லா சுண்டி போச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இப்போ வந்து பாருங்களேன், சாப்பிட்ற பதத்துக்கு வந்துடுச்சு. மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், இதுக்கு எந்த மசாலாவும் போடலை. கீரை வந்து நல்லா சுண்டி வந்துடுச்சுங்க. இப்போ அது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னாக்கா தேங்காய் துருவல். தேங்காயை வந்து இது மாதிரி துருவிக்கணும். பவுட்ரு மாதிரி துருவிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தேங்காய் ஒரு மூடியை வந்து துருவி வச்சுருக்கு. இந்த பவுடரை கொண்டு போயிட்டு வணக்கி அந்த கீரையுடன் தேங்காய் துருவலை வந்து சேர்த்து கொள்ளலாம். சேர்த்து கொண்டு நல்லா ஒரு தடவை வறுத்துடணும். மறுபடியும் ஒரு தடவை வறுக்கணும். பாருங்கள், எல்லாம் அதில் வந்து கலக்கணும் இல்லைங்களா? அதனால் வந்து நல்லா ஒரு தடவை கலக்குங்க. அவ்வளோதாங்க, மசாலா இல்லாமல் மணத்தக்காளி கீரை ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் சாப்பிட சாப்பிட வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வீட்டில் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும். சிறியவர்கள் வந்து பெரியவர்கள் வரைக்கும் சாப்பிட்லாம். மணத்தக்காளி கீரை பொரியல் செஞ்சாச்சு, சாதம் செஞ்சாச்சு. இது வந்து பாருங்கள் சாப்பிட்லாம். இது சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்லாம். இல்லை கீரையை வெறும் வயிற்றில் கீரை மட்டும் சாப்பிட்லாம். வெறும் வயிற்றில் சாப்பிடுவது மிகவும் பலனை அளிக்கும். மிகவும் சத்தான நல்ல பலன்கள் தரக்கூடிய மணத்தக்காளி கீரை செய்வது எப்படி, இதில் என்னென்ன பலன்கள் இருக்கிறது எல்லாம் சொல்லியிருக்கேன் அந்த வீடியோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க, கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you brother, thank you sister.